இன்னைக்கு CO program பண்றதுக்கு கடம்பூர் பக்கத்தில் இருக்க உக்கியம் அப்படிங்கிற பிளேஸுக்கு போக போறோம். இது சத்தியமங்கலம் ஹில் ஸ்டேஷன்ல இருக்கு. பாதி தூரத்துக்கு மேல ரோடே இல்ல. நாங்க ஆஃப் ரோடிங் பண்ணி தான் அந்த பிளேஸுக்கு போய் ரீச் ஆனோம். இந்த பிளேஸுக்கு போறதே ஒரு பெரிய டாஸ்கா இருந்துச்சு. பாதி பேர் முன்னாடி நாள் நைட்டு அங்க போய் ஸ்டே பண்ணிட்டாங்க. நாங்க காலையில தான் போனோம். நாங்க போறப்ப சீஃப் கெஸ்ட் வந்தாங்க, அவங்களே ரிசீவ் பண்ணிட்டோம். நாங்க ஓப்பன் கிரவுண்ட்ல தான் ப்ரோக்ராம் பண்ற மாதிரி இருந்துச்சு. பக்கத்துல இருக்க ஸ்கூல்ல போய் பர்மிஷன் கேட்டு சேர், டெஸ்க் இதெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோம். கொண்டு வந்த திங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்படி ஒரு ப்ரோக்ராம் நடக்குது அப்படின்ட்டு ஊருக்குள்ள போய் எல்லாத்தையும் இன்வைட் பண்ணோம். கிளைமேட் அப்படியே ஃபுல்லா சேஞ்ச் ஆகி லைட்டா சாரல் மழை வந்துச்சு. எப்படியோ சாரலோட நின்றுச்சு. வந்திருக்க எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் அரேஞ்ச் பண்ணி வச்சிருந்தோம். டீ, கப் கேக், சமோசா சூடாரிரும் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் ஸ்நாக்ஸ் கொடுத்து அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணோம். சீஃப் கெஸ்ட்டை welcome பண்ணிட்டு ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். MSW படிக்கிற செகண்ட் இயர்ஸ் கண்டிப்பா அவங்களே ஓனா ஒரு CO program பண்ணும். வில்லிங் இருக்கிற ஃபர்ஸ்ட் இயர்ஸ் அவங்க கூட ஜாயின் பண்ணிக்கலாம். ஈரோடு ஆர்ட்ஸ்ல படிக்கிற MSW student first year second year சேர்ந்து வேல்பாரி அப்படிங்கிற ஒரு டீம் ஸ்டூடெண்டா சேர்ந்து ஆர்கனைஸ் பண்ணதான் இந்த CO program. ஸ்டார்டிங்ல ஒரு ஸ்கூல்ல போய் டெஸ்க் எடுத்துட்டு வந்தோம்ல, அந்த குழந்தைங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். அங்க போய் அவங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு அவங்க கூட கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் டாடா சொல்லிட்டு வந்துட்டோம். அங்க இருந்து ப்ரோக்ராம் நடக்கிற இடத்துக்கு போயிட்டோம். இன்னொரு ஒரு சீஃப் கெஸ்ட் கல்வியோட முக்கியத்துவத்தை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அங்க இருக்க மக்களோட மைண்ட் செட் என்னன்னா, அந்த மலைப்பகுதி விட்டு வெளியே எங்கேயும் போகாம அங்க இருக்க ஒர்க்கை பார்த்துட்டு அப்படியே இருக்காங்க. அவங்க குழந்தைகளை ஸ்கூலுக்கு அனுப்பாம அவங்க பாக்குற ஒர்க்குக்கே கூட்டிட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து அங்க படிக்கிற குழந்தைகளை ஊக்குவிக்கிற விதமா அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து இந்த ப்ரோக்ராம் நல்லபடியா முடிச்சோம். ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சீஃப் கெஸ்ட் எங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தாங்க. பேசி முடிச்சதுக்கு அப்புறம் அங்க இருந்து கிளம்புறக்கான ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டீ கப்லாம் கழுவி வச்சுட்டு நிறைய குப்பை போட்டிருந்தோம், அதெல்லாம் நாங்களே சுத்தம் பண்ணிட்டோம். டெஸ்க் எடுத்துட்டு வந்ததை மறுபடியும் கொண்டு போய் ஸ்கூல்ல கொடுத்துட்டு திருப்பி என்னென்ன கொண்டு போகணுமோ அதெல்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். நாங்க கிளம்புறப்ப கரெக்டா பால்வாடி விட்டுட்டாங்க. குழந்தைங்களா ஜாலியா வீட்டுக்கு போனாங்க. நாங்க எப்ப ப்ரோக்ராம் முடிப்போம் அப்படின்ட்டு மழை வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டிருக்கு. ப்ரோக்ராம் முடிஞ்சது ஜம்முன்னு மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நாங்க கிளம்பி வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. டாடா.